அத்தான பார்த்து வந்து போய் நானா
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாங்களா?
கட்டிக்கிட்டு சிங்காரம்.
மணப்பாரு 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 மாடு கட்டி மாமியார தாலி கட்டி வயக்காட்ட ஒழுகு. உன் வீட்டுல ஒழுக ஏன் நிப்பாட்டுறிய?
என்னமோ பாண்டிய இப்ப.
ஏற்கனவே ஒளிவிட்டே இருக்குது.
இல்ல நின்றுச்சு.
என்ன நின்றுச்சு?
ஒழுகுனது
என்ன வேற மாதிரி இருக்குது பாடு.
வேற மாதிரி கேக்குதா? மணப்பாரு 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 மாடு கட்டி மாமியார தாலி கட்டி வயக்க.
ஏய் என்னையா பாடுற?
உன் வீட்டுல நண்டு குழம்பு வைக்க ஏன்டா நிப்பாட்டுறிய?
அட என்ன நீ பாடுற? எனக்கு டபுளா கேக்குது என்னமோ.
டபுள் டபுளா கேட்குற மாதிரி இருக்கு.
ஆமா,
பாடும்போது இப்படி பொசிக்க நிப்பாட்டாதிய, பாட்டை மறந்துடுவேன்.
எனக்கு என்னமோ டபுள் மீனிங் வர மாதிரி தெரியுது.
மணப்பாரு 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 மாடு கட்டி மாமியார தாலி கட்டி வயக்காட்ட
அட பாவி, எங்க மாமியார தாலி கட்டி
மாமியாவை தாலி கட்டுறாங்க.
நீ தானே இப்ப சொன்ன.
அச்சோ,
மணப்பாறையில மாடு வாங்கி மாமியாவை தாலி கட்டணும்னு.
நிமிர்ந்து பேசு.
அங்கே ஒண்ணு மணப்பாறையில மாடு வாங்கி மாமியா தாலி நீ தானே பேசுன?
மணப்பாறையில மாடு வாங்கி மாமியால தாலி கட்டுனா ஓம்பத்தி ஒன்னை விட்டு போகுதா?
ஆ ஆமா. ஏயா?
நான் மாமியாரை தாலி கட்டணும்னு சொல்ல, மணப்பாறையில மாடு வாங்கணும், மணவாறையில தாலி கட்டணும், மாமியா கொடுத்த கையை கழுத்து கலப்பையை போட்டு உழவு ஓட்டணும்.
ஆ ஆ சரி, உனக்கு தான் உங்க ஊர்ல 50 ஏக்கர் இருக்கா இல்லையா?
ஆமா, அது வந்து எங்க பாட்டன் சொத்து, என்னைக்கு இருந்தாலும் பேரனை கட்டியான்.
அதில் உள்ள வேண்டியதானே? ஆ சரி,
ஆனா நம்ம முகரைக்கு பொண்ணையும் கொடுத்து சீர்வரத்தை செஞ்சு நகை நட்டு போட்டு கட்டில் மெத்தையெல்லாம் வாங்கி கொடுத்து ஓட்ட தெரியாத நமக்கு காரெல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம பிள்ளைய நல்லா வச்சு பார்த்துக்கணும், நல்லா பாதுகாத்துக்கணும், நல்லா காப்பாத்தணும்னு சொல்லி கையகளை இடம் கொடுக்குறாங்களே.
அப்புறம் ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ அந்த இடமா, அந்த இடமா?
என்ன புழு புழுன்னு ஊத்துது விவசாய நிலம்.
ஆ
அந்த இடத்துல இப்ப மழை பெஞ்சிருக்குது.
ஆ
மழை பெஞ்சிருந்தா உழவு ஓட்டணும்ல, விவசாயம் பார்க்கணும்ல, அதுக்காக மாடு வாங்கலாம்னு வந்தேன்.
ஆமா ஆமா. சரி.
வர்ற வழியில இருட்டாயிருச்சு.
ஆ
என்னடா இருட்டாயிருச்சு, மாடு எப்படி வாங்க போறது?
ஆ சரி.
மாடு வாங்க வர 10,000 ரூபாய் பணம் வச்சிருக்கான்.
ஆஹா.
10,000.
ஆ
போற வழியில யாராவது போய் பிடிச்சி அடிச்சு போட்டு பணத்தை பிடிங்கிட்டு போயிட்டு என்ன பண்றதுன்னு பார்த்தேன்.
ஆமா.
ஆ
ஆ
மைசெட்டு சத்தம் கேட்டுச்சு.
ஆ
என்னடா மைசெட்டு சத்தம் கேட்குதுன்னு நல்லாம்பட்டிக்குள்ள உள்ள வந்து பார்த்தா
ஆ
ஆ
நம்ம சேகர் மைசெட்டு படிச்சுட்டு இருக்கு.
ஆ
என்னடா சேகர் மைசெட்டு பார்த்தா, அடடா என்னடா பார்த்தா LED screen.
ஆ ஆமா.
ஆமா, உங்களெல்லாம் நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்.
எங்க பார்த்த நீ?
எங்க பார்த்தேன்? லூப்டி செவன்ல பார்த்த மாதிரி இருக்குது.
என்ன டிப்பு?
லூப்டி.
லூப் டிப்பா?
ஆ
ஏய் யூடியூப்டா.
யோ, அது யூடியூப் சேனல்யா?
யூடியூப் அதாயா, அதுலதான் உங்களை பார்த்த மாதிரி இருக்கு.
ஆ ஆ, அதுக்கு என்ன இப்போ?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. சரி, நீங்களாம் யாரு?
ஏய், இப்போதான் யூடியூப்ல பார்த்தேன்னு சொன்னேன்.
பார்த்தேன், நிறைய பேரை போய் யூடியூப்ல பாக்குறோம்.
ஆ ஆ, நாங்கெல்லாம் நாடகக்காரங்க.
நீங்க யாரு? 10 மணி ஆனா ஐயோ அம்மனை கத்துறது நீங்க தானா?
ஆடா பாவி, இங்க என்ன பிரசவமாக வந்து இருக்கோம்.
பிரசவம் பார்க்கலையா?
ஆ ஆ, நல்லா இருக்கேன்.
சரி சரி, நல்லா இருக்கியா?
நாளைக்கு வா தரேன்.
நாளைக்கு வந்தாலும் பழமா தருவேன்.
சரி அங்க கொண்டு கொண்டு வர்ற.
இல்லடா, அங்கேயால போவாதடா.
சரி சரி இல்லப்பா, நல்ல மனுஷன்.
ஆ,
ஏய், நல்ல மனுஷங்க நினச்சி கை கொடுத்துட்டு இருக்க நீ.
அப்ப என்ன அவன் நார பையங்கிறியா?
அதுல சந்தேகம் வேறையா உனக்கு?
ஏய், நல்ல பையனப்பா.
பரவாயில்ல பரவாயில்ல. அருமை, உங்களை பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம். ஆமா, நீ சலக்கு சலக்குன்னு ஒரு சத்தம்.
ஐ, எப்படி இருக்கு?
அது தலை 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 தலைன்னு இருக்குது.
இக்கடா இருக்கீங்க தலை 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 தலைன்னு.
எப்ப பார்த்தாலும் தலை தலைன்னு இருக்கிற தலை.
நேத்து பார்த்திருப்பிய தலை தலைன்னு சாமி அடிக்கிறப்ப.
ஜி சூப்பர் சிகர்.
என்னது சிகரா? ஏய்
யார் இந்த பொண்ணு? சவாரிக்கு வருமா?
ஏய்
யோ ஆட்டக்கார பொண்ணியா?
ஆட்டக்கார பொண்ணு.
ஆமா, சும்மா ஆட முடியாதியா?
அப்ப ஆடுங்க பாப்போம். துணி போட்டுக்கிட்டே ஆடு.
யோ துட்டு வேணுமியா?
ஏய், காசு குடியா.
துட்டு.
துட்டு வாங்கிட்டு ஆடுவீங்களா?
துட்டு இல்ல, மணி மணி.
என்கிட்ட இருக்கிறது ஒரு மணி தான், அதை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்றது?
அந்த மணிய.
ஏப்பா பாய தூக்கிட்டு எங்கே போற?
ஏ துட்டு
உட்கார போறாங்க.
எல்லாம் எல்லாம் உன் மூஞ்சியை பார்க்க முடியாம தான்.
துட்டு குடியா?
முத்துப்பாண்டி.
துட்டு துட்டு.
ஓ துட்டு
ஓ துட்டு இல்ல, மணி மணி பைசா.
ஆமா.
பைசா, உன் பைசா,
ஆ
ஏய், காசு இருந்தா கொடுப்பா, அப்பனா தான் ஆடுவோம்.
காசு பணம். இது ஏன் பணம், உன் பணம் இல்ல.
ஆ
ஏன் பணம், என்னுடைய பணம், உன் பணம் இல்ல.
சரி, அதுக்கு இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்ற?
அடா ஓ, அந்த வேலைக்கு நான் வரல.
ஆ
பணம் பணம் பைசா பைசா.
பணம் பைசா தாம்மா என்னோடது.
ஆ உன்னோடதா?
ஏய், இங்கே வேறு டான்ஸ் ஆனோம்னா காசு கொடு, அப்பனா தான் ஆடும்.
உன்னோடதா இருக்கட்டும். ஆட்டம் வேணும்னா காசை காட்டினா தான் ஆட்டம்.
காசை கட்டினா ஆட்டமா?
ஆமா.
ஆமா.
ஐயோ, மாடு வாங்கத்தானே காசு வச்சிருக்கேன்.
ஆ
மாடு வாங்கத்தான் 10,000 ரூபா வச்சிருக்கேன்.
தம்பி, பிள்ளை ஆட்டத்தை பார்க்கணும் வேண்டாமா?
பார்க்கணும்.
அப்பா காசு கொடு.
பிள்ளை விட்டுட்டு போறதே.
யோ காசு கொடுத்தா 6 அடி போயா.
இருமா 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 இருமா.
இங்கே அந்த பிள்ளை ஏற்கனவே கணவர் வருவாருன்னு கனகாம்பரம் வாங்கி வச்சிருக்குது.
ஆ
ஆ
கணவரையும் காணவிலே கவட்டை இங்கே வாடுதுங்க அப்படி நினச்சிட்டு அழகிப்பா.
கவட்ட வாடுதா?
ஆ
சரி சரி பரவாயில்ல.
ஆ
பிள்ளை ஆடுறத பார்க்கணும்.
ஆ
மாடு காலையில தானே போய் வாங்குறான்.
ஆமா.
இப்ப என்ன பெரிய பணம், பொல்லாத பணம்.
என்னப்பா
இதையும் கொஞ்சம் ஏத்துங்க.
நான்
என்னப்பா செய்யற?
பச போடுறேன்.
ஹலோ
ஏய், நிறைய காசு வச்சிருப்ப போல.
ஹலோ,
இப்படி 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 ஒரு கையை பின்ன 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 ஒரு கையை பின்ன இப்படி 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 ஆடானே இப்படி ஏப்பா இவ்வளோ நேரம் உருவி ஒரு தாளை தான் கொடுத்துருக்க,
ஏய், எவ்வளவு வச்சிருக்க? ஏப்பா புடிச்சிட்டியா?
ஆடா கஞ்சா பேசினாரி.
உன் முகரைக்கு அந்த ஒரு தாள் போதும்.
பத்தாது. ஊறுகாய் வாங்க கூட பத்தாது.
ஊறுகாய் கூட வாங்க பத்தாதா?
ஆ
ஊறுகாய் 100 ரூபாய்க்கு வாங்கிடுவியா?
ஆ அப்புறம் ஆ சரி ஓரமாக போய் உட்காரு, ஓரமாக உட்காரு.
சரி பரவாயில்ல, இப்ப ஆட சொல்லு. போறேன். ஆ சரி.
இன்னும் கொஞ்சம் போ,
யோ தள்ளியா? அட தள்ளு.
போ போ போ.
கொஞ்சம் போ, கொஞ்சம் போ, போ போ, இன்னும் கொஞ்சம் போ.
ஏய் போயா போயா போ போ, இன்னும் போ, இன்னும் போ, அப்படியே போயிரு.
ஏய், அதுக்கு மேல போக முடியாதுடா, அது கிணறு மாதிரி இருக்குது.
ஏய் யாயா
சரி பரவாயில்ல, இந்த அப்படி ஒரு ஓரமாக உட்காரு உட்காரு.
எவனத்துக்கு
ஓரமாக உட்காரு. அப்புறம்
உட்காரு, அப்படி உட்காரு. ஆ
பாப்பா
ஏய்
ஏங்க என்னங்க பண்ணணும்?
உடனே உட்காந்துட்டாரு.
ஆ
வாங்கின 100 ரூபாய்க்கு போய் இந்த கையை மட்டும் காமிச்சிட்டு வா.
அக்கா, 100 ரூபாய்க்கு கையை மட்டும் தாங்க காட்ட முடியும்.
கையை மட்டும் காட்டணுமா?
கையை மட்டும் காட்டிட்டு வந்துருங்க.
பணக்கார
சில்லறை இல்ல, சில்லறை இல்ல.
ஏய், நாங்க என்ன பிச்சைக்காரங்களா?
அல்ல, பூரா 500 ரூபா நோட்டா இருக்குது.
ஒரு 500 ரூபா நோட்டா இருக்குது. சில்லறை இல்ல, சில்லறை இல்ல.
ஏப்பா
அப்புறம் ரெண்டு கை வந்து நிட்டுனா
எவ்வளவு கொடுத்த?
100 ரூபாவா?
அவ்வளவுதான், சரியா போச்சு.
அதுக்கு தான்.
100 ரூபாய்க்கு கைதானே.
அவ்வளவு அவ்வளவுதான், காசு கொடு.
ஏ ஆட சொல்லியா? டேய், இதுல வேணா ஒரு கட்டை உருவிக்க.
ஏய், நீ வேணா உருவி கொடு.
நான் தான் உருவி கொடுக்கணுமா?
ஆ,
என்னடா வம்பா இருக்குது. இந்தா சின்ன 100.
போப்பா.
இன்னும் 100 தான். ஆ,
ஆமா ஆட சொல்லு.
பாப்பா போனோன்னு பாவடையை தூக்குற.
ஏங்க ஐயோ பாவாடையை தூக்குறதா?
ஏய்
வா.
அதோட என் உசுறு போகணும்.
இல்லப்பா, லைட்டா பாவடை தூக்கி, பாவடை லைட்டா தூக்கி கால் பாதத்தை காமிக்க சொன்னேன்.
ஏடா பாவி, நான் பாவாடையை தூக்குனா நீ செத்துருவியா?
கால் பாதம்.
காலு பாதத்துல இப்படியா?
ஏய்
ஏய்,
கால் பாதம்யா அடியில இருக்கு.
அதே பாதம் எங்க இருக்குது? அடியில தானே இருக்குது.
ஆமா.
எப்படி காட்டு? இப்படி தானே காட்டு.
ஐயா இல்ல தூக்கி காட்டு வருவா.
ஏங்க எப்படிங்க காட்டுறது?
அவர் மாதிரி கூட செஞ்சாலும் செய்து உன் நோக்கத்தை அலையிற போல போ.
ஐயோ போய் காட்டட்டா?
ஐயோ பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ஐயோ
ஏய் ஏப்பா என்னாச்சு?
ஐயோ, இந்த பிள்ளை காலத்தை குச்சில்ல முரட்டாலும் ஒருத்தன் உள்ள இருக்க ஐயா.
ஆ, யார் அது?
கை தண்டி வச்சிருக்கேன், பெரிய மீச.
என்ன அது? ஆ
இந்த பிள்ளை காலை தூக்குச்சு இல்ல வந்து அம்மத்துக்கு வழக்கார பயலா இருக்கேன் போலயா, என்னன்னு தெரியல.
வீட்டுக்கு போலையா? ஐயோ காசு அதான் பத்தாதியா?
சரி சரி ஆட சொல்லு, ஆட சொல்லு. ஏய் இப்பதானே 100 ரூபா கொடுத்தேன். என்ன பத்தாதுக்கிறிய? என்ன பெரிய காசு? இந்தா மாடு நம்ம அசல்ல வாங்குது.
தம்பி மாடு. சரி, காசை கொடு, காசை கொடு.
வீட்டுல கேட்டா
அதை ஏன் கேட்கிற? பேசாம இரு. வெள்ளிக்கிழமைனா விளக்கமா தடி, செவ்வாய்க்கிழமைனா செருப்படி வாங்கிட்டு இருக்கான்.
ஆ, அப்போ புதன்கிழமைக்கலாம்.
ஆட சொல்லு, ஆட சொல்லு.
ஏங்க போகவா? ஏன் வேகமா சொல்லிய போவேன், நீங்க போவேன்.
போமா போமா போ.
சொல்லியா சொல்லியா போய்.
அக்கா, ஒரே ஒரு லைன், ஒரே ஒரு பல்லவி மட்டும் பாடி போங்க.
ஏன் பல்லவியா? ஏறிக்கையா ஏறிக்கையா
என்ன பண்ற?
ஏற போறேன்.
இங்கே வாரு, நீ ப்ளூ கிராஸ்ல உள்ள வேறு பாத்துக்க.
முழுக்க ராசில உள்ள போயிருவனா? ஏது மாடா ஆட சொல்லியானா?
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில் ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில்.
ஏறிக்கையா ஏறிக்கையா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆட்ட சூப்பர் ஒண்டர்ஃபுல் பிடி புள்ளியா.
நல்லா இருந்துச்சா? அட அட அட,
இன்னொரு தவடை ஆட சொல்லுங்க.
தவளை ஆடாதடா.
தவணையா இங்க நான் வட்டிக்கா விட்டுட்டு இருக்கோம்.
காசு காசு கொடுப்பா.
ஏய் இப்பதானே எனக்கு கொடுத்தங்க.
அதெல்லாம் பத்தாது.
அதெல்லாம் பத்தாது.
என்ன பெரிய காசு உள்ள ஆட்டத்தை விடவா?
காசை கொடு.
ஆட சொல்லு, ஆட சொல்லு.
மாடு வாங்க போல.
மாடுன்னு மசூரில் வாங்குவேன்.
ஏ டக்ளஸ், மாடு வாங்குறத மறந்துடாத.
400 ரூபா.
கொண்டா கொண்டா கொண்டா.
ஆட சொல்லு, ஆட சொல்லு.
எப்படி ஆடணும்?
பாட்டு பாடி பாப்பா.
நான் சொல்ற மாதிரி ஆடு.
எப்படி?
அப்படி வரணும். மல்லக் மல்லக் தொல் தொல் புல்லு புல்லு அப்படி ஆடணும்.
ஆ ஆ ஆ நாங்கள் ஆடுற பிள்ளை நாங்கள் கட்டி வச்சிருக்கிறோம்.
நீங்க ஆடுவீங்களோ ஆட்டுவீங்களோ எனக்கு தெரியாது.
ஆ கணக்கு ஆடும் பாரு.
எனக்கு தேவை ஆடி ஆகணும்.
ஆல்ரவுண்டுக்காரரு அது என்ன மலக்கு மலக்குன்னு ஆட்ட சொல்றாளே?
மல்லாக்கு மல்லா நீ மல்லாத்த ஆடாத, அங்க போய் ஆடு.
அங்க போய் ஆடணுமா?
ஆ
ரெண்டுல நீ ஒன்ன தொடு,
ஏய்
நான் ரெண்டையுமே தொடுவேன். ஒண்ணு புண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பாட்டு
பாட்டா
ரெண்டுல நீ ஒண்ணு தொடு மாமா, இந்த பொண்ணுக்கு தவை கபடலாமா?
ஏய் ஏய், என்னாச்சு?
சரியா இருக்குமாடா. என்ன ராபு நாக்கள் ரொம்ப போட்டு பூரா புண்ணா இருக்க மாட்டேங்குது.
ஏய், நீ அடங்கி உட்கார மாட்டியா நீ?
அது அடங்க மாட்டேங்குது.
ரெண்டுல நீ ஒன்ன தொடு.
எட்டி பிடித்த கடுபாலத்தை எரி உக்காந்தேன் குதிரை மீது.
நாடகத்தையே மாத்திராத.
கடுவாளத்தை பிடிக்கலான்னு பார்த்தேன். வேற ஒன்று ஆட்ட சூப்பர் ஒண்டர்ஃபுல்.
ஆ ஆ
இன்னொரு தவடை அடைச்சு. இல்லை வாய் சைஸா போடுறியா என்ன?
காசு கொண்ட
இல்லை வாய் சைஸா போடுறியா என்னன்னு?
நான்
ஆறு சொல்லி எப்போ பாரு இப்போ தானே கொடுத்தேன்.
காசு கொண்டு அதெல்லாம் பத்தாதுண்ணே.
என்னடா பெரிய காசு, கொள்ளாத காசு.
உடனே காசை கொடுத்துருண்ணே. ஆமா.
சார்ட்ட கூட கடை வாங்குவேன் என்ன?
ஆ
இந்தா 1000 ரூபா.
1000 ரூபா. அண்ணா தம்பி மாடு வாங்க போலையா?
மாடுன்னு மசூரில் வாங்க போவேன்.
என்ன
வீட்டுல கேட்டா
கேட்டா விளக்கமா தடுதே.
என்னையா பேங்க்காரங்க மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட்டை ஏத்திட்டு இருக்க?
இவ்வளவு நேரம் நீ 150 ரூபா கொடுத்துருக்குற.
கோயிலில் ஈடுபட்டு போயிருவேன். யார் நான் சொல்ற மாதிரி ஆடணும்.
எப்படி?
இங்கிட்டு வந்து இந்த காலை தூக்கணும், இங்கிட்டு வந்து இந்த காலை தூக்கணும், அப்புறம் ரெண்டு காலையும் தூக்கணும்.
ஆ ஆ.
ஐயோ தூம கட்டி விழுந்துருவனே.
அவன் எதுக்கு இருக்கிறான்? அவன் வலிச்சு குடிச்சுக்குவேன்.
எங்களுக்கு
ஏற்கனவே குடிச்ச மாதிரி தான் இருக்குது வாய்.
வா ஆடவா.
ஏய் தம்பி, உன்னைய கூப்பிடல, நீ உட்காரலாம்.
அப்புறம்
ஒரே கூப்பிடைய பாட்டியா?
பாட்டா
வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி வஞ்சி கொடி ஓ இஷ்டப்படி என்ன அட நீயாச்சு நானாச்சு.
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி குடி இஷ்டப்படி நீயாச்சு நானாச்சு. ஏப்பா என்ன
ஆட சூப்பர்யா, நல்லா தூக்கி தூக்கி ஆடுது. ஏய், ஆட்டத்தை பார்க்க பார்க்க ஆசையா இருக்குது.
சரி
நல்லா இருக்கா?
இன்னொரு தடவை ஆட சார்.
மாடு வாங்க போகல?
மறுபடியுமா?
மாடு நான் மசூரில் வாங்குறேன்.
வீட்டுல கேட்டா
நீ ஆட சொல்லியா வீட்டில் கேட்ட நான் பேசிக்கிறேன்.
காசு குடியா?
என்ன பெரிய காசு?
காசு குடியா?
ஏய் என்ன டவுசர் தூக்கி கட்டுற காட்டாசை கேட்டா?
ஐயோ காசு காலியாயிருச்சு.
காசு இல்லையா?
ஐயோ சந்தை வர கூடிருச்சு.
காசு இல்லையா?
மாடு வாங்க
சரி சரி நாங்கள் போகிறோம், நாங்கள் கிளம்புறோம்.
கிளம்புறியா?
ஆமாம், உன்கிட்ட தான் காசு இல்லைல்ல.
தம்பி உன்னை பார்த்தா பாவமா இருக்கு.
ஏ இந்த மாடு வாங்க போகணும்யா. ஓசியானல் ஒரு ஆட்டம் போட சொல்லி நான் போறேன்.
அதெல்லாம் முடியாது, காசு இருந்தால் தான் நாங்கள் ஆடுவோம்.
ஐயோ ஏடா சாணி வாட வருது மாட்டு சந்தையை
பள்ளி முடிஞ்சு
இந்தா கலெக்டரியா இல்ல உள்ள
பார்த்தோன்னே. டேய்மா என்ன பாய செய்யணும்?
என்ன சட்டை கட்டல?
சட்டை கொடுத்து ஆடுமா? இது தெரிஞ்சது நான் காசு கொடுத்துருக்க மாட்டேனே.
ஆஹா ஆ
அது என்ன
ரைட்டு.
ஆட சொல்லு, ஆட சொல்லு.
அந்த துணி குடுத்துற துணி, ஏய் துணி அது பாப்பா கூட பத்தாது.
சுனி ஆ
ஆமாம்.
அது பத்தாது, அது தொத்தலா கிடக்குது, அது பத்தாது.
ஆ
பேட்டை பேட்டை கட்டு.
பேண்ட் அவக்கணும். என்னது பேண்ட் அவக்கணுமா? அதுக்கு வேற பாடுறா.
ஏயா
மூச்சா பாரு, முகைய பாரு.
அடைச்சி சொறி நாய மாதிரி அடிச்சுக்கிட்டு.
உள்ள பேனு காத்து கூட பத்தலன்னு புழுக்கமா இருக்குன்னு சட்டி கூட போடாம இருக்கிறேன்.
என்னது ஜட்டி போடலையா?
பேண்ட் அவருங்கிற
அண்ணே பிள்ளை ஆடணுமா வேண்டாமா?
பிள்ளை ஆடுதோ இல்லை எனக்கு ஆடும், கை காலுதேன்.
என்ன அது பாப்பா ஒரு ஒத்து வர மாட்டார், வா நம்ம போய் டொகாஸ் பண்ணாச்சு.
ஏய் உனக்கு பேண்ட்டை விட ஆட்டம், உனக்கு ஆட்டத்தை விட பேண்ட் முக்கியமாக போயிடுச்சேன்.
அது ஆடுமே அப்புறம் மங்கிட்டி மங்கிட்டின்னு.
அட போனா போகுது, ஆட்டம் தானே.
ஏ தூக்குறியா இல்ல உள்ள வா வா.
நீ என்னமா பாக்குறதுல குறியா இருக்க?
அந்த பேட்டை கழட்டி.
பேண்ட்டை கொடுத்தா ஆடும்.
ஆமா
என்னடா பெரிய பேண்ட் ஆட சொல்ல.
அண்ணே அண்ணே அங்க பாருண்ணே,
வலிக்குது,
நல்லா கீழே பாருண்ணே, அண்ணே குனிஞ்சு பாருண்ணே, அண்ணே கீழே பாருண்ணே,
வேண்டாம் வாங்க. ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது, வாங்க. ஆ
அங்க பாருண்ணே.
பொட்டிக்கிறே எல்லாத்தையும் எடுத்து காட்டி அடுத்த பக்கம் போலாம்.
ஏமா ஆமா ஆமா, அதையும் அவுத்து விட்டு இருந்தா பரவாயில்ல.
அதே அவுத்து விட்டுட்டு இருக்கலாம், பாவமா கிடக்குது.
சரி விடு, சந்தையில போய் மாடு வாங்கிட்டேன்.
ஆமா கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
கோபக்கார மச்சானம் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானம் இல்ல.
சிரிச்சிடுவா
ஏய்,
சிரிச்சிடுவா மச்சிடுவா கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
பணத்தை கூட மாடு வாங்க போகணும்.
என்னது மாடா? ஆமா, நீ யார் முதல்ல?
மாடு வாங்க வந்தவன்.
எப்ப வந்த?
யோ, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பணத்தை பூரா விட்டேன் நான் தாயா.
நீ தான் விட்டியா?
ஆ.
உன்னை பார்த்தா தெரியல எப்படி?
ஏன்?
எப்பா அந்த பையன்
எனக்கு நம்பிக்கை வரலப்பா.
கோமணத்தோட வந்தா அப்படி எப்படி நம்புறது?
அது நான் தாயா. சந்தை மருந்த மோந்து பாரு.
ஆ.
மூத்து பாடுறா.
நீ மோந்து பாரு.
அவன் பிரியாணி வேலை அடிக்குது.
நீ மோந்து பாரு.
ஏய், கொலை கேஸ்ல உள்ள போயிருவேன்.
நான் தான் மாடு வாங்க வந்தவன்.
சரிண்ணே.
சந்தை கூடிருச்சியா?
ஆ
என்ன போகணுமே, மாடு வாங்க போகணுமே.
ஏய் சிவனேசா,
அங்க பாருங்கோ.
ஆ,
டேய்
இங்க வாண்ணே.
மீடியா பேர் என்ன? அன்புக்குரிய சகோதரமன ஒயிலாட்ட கலைஞர் தானே? தேவராட்ட கலைஞர், தேவராட்ட கலைஞர் அன்புக்குரிய சகோதரர் உயர் திரு முத்துப்பாண்டி அவர்கள் எனக்காக 100 ரூபாயில் அன்பளித்து கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அன்புக்குரிய அன்பு சகோதரர் முத்துப்பாண்டி அவர்கள் எனது சார்பாகவும் எனது கலைக்குழு சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு தரேன்டா, நாங்கள் தான் வேணாண்டா வச்சிருந்தேன், அப்புறம் வாங்கிட்டான். வா.
வச்சுக்க அப்புறம் வாங்கிக்கிறியா?
ஆமா, இங்க வந்தா உனக்கு சந்தைக்கு தானே போனேன்.
ஆமா.
இங்க வாவே. காசு எப்படி? இல்ல, சந்தைக்கு போறேன்னு நினைச்சா இருந்தாலும் நீ போய் ஆட்டை எங்க பிள்ளையோட ஆட்டை ஆடி ஜெயிச்சிட்டீன்னா போய் சந்தையில மாட்டை வாங்கிட்டு காசையும் கொண்டு போயிரு, இந்த பிள்ளைய கூட்டி போயிரு.
ஆமாந்தா, அதுல ஒரு மாடை பிடிச்சி தரேன்.
ஆனா நீ ஆடலன்னு வச்சுக்க, நான் கொடுத்த பணத்தோட டபுளா கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆமா.
ஐயோ, ஏடா இது வட்டிக்கு வட்டி கட்டி விடுறீங்களா?
ஆமா.
ஏய், இதெல்லாம் ராக்கெட் வெட்டிடி.
இதை ராக்கெட்டு வட்டியா?
ஆ,
ஆனா உண்மையாவே வட்டிக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா அதுக்கே வட்டி போடுற பாரு.
வட்டி எல்லாமே.
ஆட்டப்பட வந்து அம்மா அடுத்த கவலை அம்மா.
ஏய் ஆட்டம் ஆட வந்து அம்மா, உனக்கு வந்து அம்மா.